Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து அருமையான masala vadai தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், வெளியில் உள்ள நல்லா வெந்திருக்கும். இது catering special masala vadai. இதுக்கு வந்து 2 டிப்பும் நான் அதில் சொல்கிறேன் வீடியோ பண்ணும்போது. இந்த மாவு பிசையும் போது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் லூஸாக இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவோ கடலை மாவோ வேணால் சேர்த்துக்கலாம். பிகினர்ஸுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். வாங்க, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த ஸ்பெஷல் masala vadai, அதுக்கு ஒரு சீக்ரெட் கூட நான் அதில் சேர்க்குறேன். அது வந்து சேர்க்கும்போது காட்டுறேன். ஓகே, இது வந்து அரை கப்பு, மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப்பு, 125 மில்லி கப்பு இது. இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு பீஸ் பருப்பு, இங்கே வந்து வடை பருப்புன்னு சொல்லுவோம், பீஸ் பருப்பு, க்ரீன் பீஸ் இருக்கு இல்லையா, அதோட பருப்பு அதை சேர்த்துருக்குறேன். அதே அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சரி, நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை வந்து 3-4 வாட்டி கழுவிட்டு அதில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் குறைஞ்சது ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம், 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஓகே, அதுக்கப்புறம் நாம் இதை அரைச்சி எடுத்துடலாம். அப்போ நாம் அந்த பருப்பை ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கிறேன். இதில் இருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நாம் இப்போ எடுத்து மாற்றி வைக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறமா அதில் சேர்த்துக்கலாம். ஓகே, இருக்கட்டும். இப்போ இது வந்து நம்ம அரைச்செடுக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு 9 காஞ்ச மிளகா நான் இப்போ சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு 4-5 பல் பூண்டு. இனி இதில் வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஓகே, இப்போ இது கூட வந்து நாம் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பருப்பு இருக்கே, அந்த பருப்பை கொஞ்சம் நான் வந்து 2 வாட்டியாக தான் போட்டு இதை க்ரஷ் பண்ணி எடுக்க போகிறேன். தண்ணி எல்லாம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் சுற்றி நர நரான்னு நம்ம வந்து கொஞ்சம் பொடிச்சு எடுத்துடலாம். ஓகே, நான் வந்து இந்த பருப்பை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன். ரெண்டாவது ட்ரிப்பு இந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். ஆனால் இதில் வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சியும் கூட சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பருப்பு கூட இஞ்சியும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிடலாம். மீதி இருந்த பருப்பையும் நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இஞ்சி எடுத்துருக்கிறேன். இந்த இஞ்சியை கட் பண்ணி இதில் போட்டு அதையும் க்ரஷ் பண்ணி எடுத்துடலாம். நான் இப்போ காட்டின பீஸோட முக்கால் பீஸ் போதும். இவ்வளோ நான் மீதி வச்சுருக்கிறேன். இதையும் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணியே சேர்த்துறாதீங்க.
இப்போ அடுத்து நான் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு அதையும் இதில் சேர்த்துறேன். கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் கூட ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் போதும். இப்போ நம்ம மாற்றி வச்சோமே பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். இனி இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தலாம், ஒரு டீஸ்பூன். அப்புறம் வந்து கொஞ்சமாக இதில் வந்து ஒரு சீக்ரெட் என்னென்னா, நான் சொன்னது கேட்ரிங்லாம் பண்ணக்கூடிய அந்த சீக்ரெட்டுக்கு நம்ம சேர்க்கக்கூடியது கடலை மாவு தான். இந்த கடலை மாவு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இனி தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு பார்த்து சேர்த்துக்கலாம். ஓகே, அப்போ இது எல்லாத்தையுமா நல்லா பிசைஞ்சிடணும். ஆனால் இன்னும் நம்ம கறிவேப்பிலையும் கூட சேர்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 5 நிமிஷம் நல்லா மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சேர்த்த வெங்காயம்லாம் நல்லா சாஃப்ட் ஆகணும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதில் உப்பு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம வந்து சோம்பெல்லாம் இதில் சேர்த்துருக்குறோம், அதனால் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். நம்ம நல்லா இந்த பிசைஞ்சிட்டு நம்ம உருட்டும் போது அது கரெக்டாக வரணும். அப்போ தானே அது சரியான பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனாலும் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம உருட்டும் போது நம்மளுக்கு இப்படி இப்படி பால் மாதிரி வரணும். அந்த பதத்துக்கு நாம் இதை பிசைஞ்சுக்கணும். விரிசல் விரிசலாக வராமல் இந்த மாதிரி வரணும். ஓகே, இப்போ வந்து இது எல்லாமே இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சு வச்சிடலாம். இப்போ நம்ம பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் எல்லாமே ஒரே லெவலுக்கு பண்ணால் அவ்வளோ நல்லது. இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சிட்றேன்.
பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இனி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வந்து உங்களுக்கு ஈஸியாக பரத்தக்கூடிய ஒரு மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. இதில் ஒரு பால் எடுத்து இதுக்கு மேலே வச்சுட்டு இதில் வந்து ஆயில் வேணால் அந்த லேசாக க்ரீஸ் பண்ணிக்கோங்க இந்த பிளாஸ்டிக் பேப்பரில். இல்லைன்னா தண்ணி கூட இப்படி தடவி வச்சாலும் போதும். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து வடை நல்லா கரெக்டு ஷேப்பாக கிடைக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு தட்டும்போது சமயத்தில் அங்கங்கே கொஞ்சம் இதாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். இதை வந்து இப்படி டம்ளர்லேருந்து எடுத்து இப்படி எண்ணெயில் போட்டுடலாம். ஓகே, ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணிடலாம். அப்படி கையில் வச்சு இப்படி பருத்தி பருத்தி பார்த்து பார்த்து ஷேப் பண்ணணுமேனு பார்த்து பார்த்து டைமும் போகாது. எப்போவுமே நம்ம ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அங்கே எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து நாம் இதை போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி இந்த டம்ளருக்கு இதில் வச்சு கை வச்சு நீட்டாக இப்படி பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக நான் இப்படி பண்ணி காட்டுறேன். ஓகே, இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுன்னா எல்லா இடமுமே நல்லா நம்மளுக்கு ஒரே லெவலில் கிடைக்கும். இந்த மாதிரி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இது சின்ன சட்டி தான் நான் எடுத்துருக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு இப்போ ஸ்பீடாக அப்படி போட்டுடலாம். பாருங்கள், கையில் வச்சு தட்டினா எவ்வளோ நேரம் ஆகும். நான் சொன்ன ரெண்டு டிப்புன்னு சொன்னது தான். இப்படி பண்ணுறது ஒன்று, அதே மாதிரி கடலை மாவு சேர்க்குறது ஒன்று. இந்த ரெண்டு டிப்பு தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகே, பொரியட்டும். போட்ட உடனே கிளறி விடாதீங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கிளறி விடணும். இனி வந்து நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி டைமில் ஒரு இந்த மாதிரி பபிள்ஸ் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போட்டு கொடுத்தா ஒன்றும் அது வந்து உடஞ்சிராது. இது வந்து நீங்கள் 3-4 வாட்டி இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்கள், அருமையாக கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா? அது வந்து இவ்வளவு நைஸாக நம்ம பரப்பி போட்டுட்டோம். அது வந்து உடைய ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மெத்தடில் அப்படியே பண்ணுங்கள். ரெண்டு சைடும் நல்லா செவந்துடுச்சு. நம்ம வந்து எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். எண்ணெயிலேருந்து எடுத்துட்றேன்.
எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன், அப்புறமா பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இவ்வளோ பண்ணேன். ஓகே, அருமையான catering special masala vadai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காட்டுறேன் பார்த்தீங்களா? வெளியில நல்லா கிறிஸ்பியாக உள்ளேலாம் வெந்து சூப்பராக இருக்குது. அந்த நம்ம வந்து சோம்பு அதெல்லாம் அந்த பூண்டு எல்லாம் சேர்த்தோமே, அதோட வாசமும் நல்லா இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி கேட்ரிங்கில் கிடைக்கக்கூடிய இந்த மசால் வடை வந்து பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. நான் சொன்ன மெத்தட் வந்து இந்த மாதிரி கடலை மாவு சேர்க்குறதும் இந்த டம்ளரில் வச்சு அந்த பண்ணக்கூடியதெல்லாம் மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.